வணக்கங்கய்யா. நான் Suseela agri clinic சிலாலேருந்து வரேங்கய்யா.
சொல்லுங்க.
இது இப்போ என்ன ஊருங்கய்யா அது?
இது ரெட்டணை கிராமம் சார். இது திண்டிவனம் தாலுக்கா, விழுப்புரம் மாவட்டம்.
ஆ சரிங்கய்யா.
ம்.
இப்போ எவ்வளோங்கய்யா சவுக்கு போட்டிருக்கீங்க?
நான் நான் மூணு ஏக்கர் போட்டிருக்கேன் சார்.
சரிங்க சார். இப்போ இதோட களை நிர்வாகம்லாம் எப்படிங்க சார்?
களை நிர்வாகம் களைக்கொல்லி போய் ரெட்டனில் கேட்டேன் சார். களைக்கொல்லி மருந்து இல்லைன்னு சொல்லிட்டேன் சார் மூணு மாதம் வரைக்கும்.
ஆ ஆ ஆ சரிங்க.
அதுக்கு பிற்பாடு தான் சார் இப்போ நான் ஆள் இட்டுன்னு வந்து களை வெட்டுறேன்.
சரிங்கய்யா.
உங்ககிட்ட களைக்கொல்லி மருந்து இருந்தால் உடனே அடிக்கிற மாதிரி இருந்தால் கொடுங்க சார் எங்களுக்கு.
சரி.
என்ன மாதிரி என்ன களைக்கொல்லி மருந்து இருக்குது, அது எப்படி சார் அடிக்கணும்?
அது எப்படின்னா வந்துட்டுங்க, இப்போ கண்ணு மேலேயே அடிக்கிற களைக்கொல்லி இருக்குங்க. கண்ணு போட்டு பதினஞ்சு நாளில் கண்ணு மேலே அடிச்சுக்கலாம். அப்படி இல்லையா நீங்கள் வந்துட்டு கண்ணு போடுறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி களைக்கொல்லி அடிச்சுக்கலாம். கண்ணு போடுறதுக்கு முன்னாடி அடிக்கிற களைக்கொல்லி இருக்கு, கண்ணு மேலே அடிக்கிற களைக்கொல்லியும் இருக்கு. ரெண்டு விதமான களைக்கொல்லி இருக்கு. அப்படி இல்லையா எனக்கு கண்ணு வளர்ந்துருச்சுங்க அப்படின்னா கண்ணை ஒதுக்கிட்டு அடிக்கிற மாதிரி களைக்கொல்லி இருக்கு. கண்ணோட நுனி கூர்த்துல மட்டும் படக்கூடாது, அந்த மாதிரியான களைக்கொல்லி இருக்குது.
சரிங்க. நம்மளுக்கு அது கண்ணு மேலேயே அடிக்கிற களைக்கொல்லியே கொடுங்க சார் எனக்கு.
உங்களுக்கு வந்துட்டு இப்ப கண்ணு மேலே அடிக்கிற மாதிரி நான் இப்ப கண்ணு மேலே அடிக்கிற களைக்கொல்லி அடிக்கிறேன் சார். எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம் சார்.
சரிங்க சார்.
சரி, ஓகேங்க சார், நன்றி.